ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. இந்த ஒரு மந்திர சொற்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். இந்த மந்திர சொற்களை மட்டும் இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லி பாருங்களேன். உங்களை வெல்ல எவராலும் முடியவே முடியாது தெரியுமா? சித்தர்கள் ஒரு விஷயத்தை உருவாக்க அதை சக்தி வாய்ந்த மந்திர சொற்களை பிரயோகிப்பது உண்டு. ஆகவே ஒரு பொருளுக்கு சக்தி கிடைக்க மந்திரம் தேவை. அதே போல நம் மனதிற்கு சக்தி கிடைக்க மந்திரங்களை உச்சரிப்பது சிறந்த பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் எந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் உச்சரித்தால் நமக்கு சிவனுடைய அருள் கிடைக்கும் என்பதை தான் இந்த பதிவின் மூலம் நாம் காண இருக்கின்றோம். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் சிவனின் பக்தர்களாக இருப்போம். எப்போதாவது நம்மை அறியாமலேயே சிவனின் பெயரை உச்சரிப்போம். முழுமையான பக்தர்களும் இருப்பார்கள். சிவபக்தர்கள் சிவசிவ என்கின்ற நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருப்பார்கள். ஓம் நமச்சிவாய என்கின்ற இந்த பஞ்சாட்சர மந்திரம் எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக உச்சரித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு மோட்ச கதி நிச்சயம் உண்டு என்கிறது புராணம். அதுபோல விஷ்ணு பக்தர்களுக்கு ஓம் நமோ நாராயணா என்னும் எட்டெழுத்து மந்திரம் நற்கதியை பெற்றுக் கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு சக்திகள் இருக்கும் பொழுது காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை சொல்லக்கூடிய சிவ போற்றிகள் என்னென்ன? காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி என்கின்ற இந்த போற்றியை சொல்லிவிட்டு பின்னர் எழுந்து பாருங்கள். உங்களுக்குள் சுறுசுறுப்பு தன்னாலே வந்துவிடும். அதே போல குளிக்கச் செல்லும் பொழுது நீங்கள் சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி என்று சொல்லிக்கொண்டே குளிக்கலாம். இதனால் கங்கையில் குளித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு செல்லும் பொழுது கோபுர தரிசனத்தை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியமாகும். அந்த கோபுர தரிசனத்தின் போது தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று உச்சரித்து கொண்டே தரிசனம் செய்து பாருங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்ல போகிறீர்கள் என்றால் காவாய் கனக குன்றே போற்றி, ஆவா எந்தனுக்கு அருளாய் போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு செல்லுங்கள். நல்ல நண்பர்களை காணும் பொழுது தோளா போற்றி, துணைவா போற்றி என்றும், நீங்கள் தரையில் சம்மணம் போட்டு அமரும் பொழுது பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி என்றும், தண்ணீர் குடிக்கும் பொழுது நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி என்றும் சொல்லிவிட்டு அந்தந்த வேலைகளை செய்யலாம்.
ஒவ்வொரு அணுவிலும் ஈசன் நிறைந்து காணப்படுகின்றார். ஒவ்வொரு விஷயத்திலும் அவரை போற்றி புகழ்ந்தால் நமக்கு புண்ணியம் சேரும். கடை வைத்திருப்பவர்கள் கடையை திறக்கும் பொழுது வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி என்று உச்சரிக்க வேண்டும். அதே போல சமலறையில் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது தீடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி என்று உச்சரிக்க வேண்டும். சாப்பாடு சாப்பிடும் பொழுது தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி என்று கூற வேண்டும். திடீரென உங்களுக்கு மனதில் ஒரு விதமான அச்சம் குடிக்கொள்ளும் போது அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி என்று உச்சரித்தால் வந்த பயம் தன்னாலே ஓடி போய்விடும். அதே போல நீங்கள் தூங்கச் செல்லும் போது ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலக்கு குருமணி போற்றி என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் தூங்கி பாருங்கள். சட்டென உறக்கம் வந்துவிடும். எல்லாமே இங்கு சிவமயம்தான். எனவே அந்த ஈசனை இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் துணைக்கு அழைத்து கொண்டால் போதும், உங்களை வெல்ல எவராலுமே முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் ஈசனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க நம்மால் முடிந்த உதவிகளை எல்லோருக்கும் செய்து ஓம் நமச்சிவாய போற்றி என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். யார் யார் எந்தெந்த மந்திரத்தை சொன்னால் அந்த இதில் பயன்பெறலாம் என்ற நல்வாக்கியமும் இது இருக்கிறது.